Sir வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேசுகிறேன் பாருங்கள். அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஒரு ஆல்டோன் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்ட்ரு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனர் தான் சார். வண்டி நல்லா இருக்கு சார். வண்டி செமையாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா ஏசி பவர் ஸ்டேரிங் செம்மையாக இருப்பார் வண்டிங்க. அவ்வளோ அருமையாக சார் வண்டி. தெளிவாக தெல்ல தெளிவாக இருப்பார் வண்டியை. கஸ்டமர் கோட் பண்ணும்போது ரெண்டு ரூபா கேட்குறாரு. இன்றைக்கி ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் விற்குது வண்டி. அவர் லாஸ்ட்டாக வந்து ஒன்று எண்பது கேட்டார் சார். அவ்வளோ போவா சார், ஒன்று எழுபத்தஞ்சி ஃபைனலாக சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். லோக்கல் நம்பர் தான், சென்னை நம்பர் கிடையாது. காஞ்சிபுரம் வண்டி தான். சூப்பராக பாரு சார் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, கண்ணாடி கண்ணாடி மாரி சார் வண்டி. ஒரு டாக்டர் சார் வண்டி இது. உள்ளே பாருங்கள், சீட் கவரு உள்ளெல்லாம் நச்சுன்னு பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்தா வெறும் நாற்பத்தாறாயிரம் தான் வண்டி ஓடி சார் வண்டி. ஏசிலாம் சூப்பராக இருக்கும் வண்டி. இன்ஜின் வந்து பெட்ரோல் இன்ஜின் சார், நல்லாயிருக்கும் வண்டி. ஆள் வரல இன்றைக்கி, எங்கள் பசங்களாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அதனால் நான் மட்டும்தான் போட்டுக்கிறேன் வண்டி வீடியோவை. பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி தனியாக போட சொன்னாங்க சார் வீடியோ. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருந்தேன் நான் ஷாப் வீடியோவில் இந்த வண்டியை தனியாக போட சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழு சார் இது. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் கம்பல்சரி எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரூபா ஆறு ஆறு ரூபா அஞ்சு ஆறு ரூபாலாம் விற்கிது. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன நாலே கால் ரேட்டு சொல்கிறேன் சொன்னார். ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டி விடிஐ ஓனர் ரெண்டு ஓனர் சார். சார் அவ்வளோ போவா சார் அப்படின்னேன். பக்கா ஓன் போர்டு சார் வண்டி சூப்பராக இருக்கா. இதில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பரு பெயிண்டிங் என்ன டச்சப் பண்ணிங்க. கஸ்டமர் நாலே கால் ரூபாய் கேட்குறான் சார். நாலே கால் இல்லை, மூணு தொண்ணூத்தஞ்சு கிடையாது, மூணு தொண்ணூறுக்கு இந்த வண்டி நான் தர்றேங்க, நீங்கள் வர்றீங்க சார். ரெண்டாயிரத்தி பதினேழு மூணு தொண்ணூறு நல்ல ரேட்டு சார். லோனே வாங்கலாம் சார் இந்த வண்டிக்கு. நம்ம குடிக்கிறது செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் சார். சின்ன சின்ன வேலையும் இருக்கும். இதே இது மேக்கப் பண்ணி அழகாக க்ளீர் அடித்து பளிச்சுன்னு கொடுத்தாங்கன்னா இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் விற்பாங்க. உள்ள சீட் கவர்லாம் பாருங்கள். வெறும் மூணு தொண்ணூறுன்றது டீசல் வண்டி யாரும் தர மாட்டேன். வீடியோ நல்லா சார் வண்டி சூப்பராக பாரு சார். சீட் கவர் எல்லாமே வெறும் எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. அருமையாக பாருங்கள், விட்றாதீங்க. மூணு தொண்ணூறு நல்ல ரேட் எடுத்துக்கலாம் நீங்கள் அழகாக.
கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமே, நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று. நேற்று ஒன்றுமே இல்லை சார். ஒரு வண்டி கொடுத்தேன் நான் நேற்று, அண்ணாடுமே எடுத்து போயிட்டா சார். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில். அங்கங்கே வந்து கிளியர் வச்சு இதெல்லாம் வச்சு ரொம்பலாம் வந்து ஏமாந்துடாதீங்க சார். இதே வண்டியை இருக்கிற பொருள் இருக்கிற மாரி வாங்கிட்டு போவோம் சார் எப்பவுமே. சார் ஒரு பத்தாயிரம் இப்போ நீங்கள் அதுக்கு செலவு பண்ணினாக்கா அந்த பத்தாயிரம் நீங்கள் அது தூக்கி கொடுத்தா அது லட்ச ரூபா மதிப்பாயிடும். அதனால் இருக்கிற பொருள் என்ன பார்த்து அழகாக எடுத்துன்னு போ சார். செலவு நம்ம எடுத்து நம்ம மனசார திருப்தி எடுத்து செலவு பண்ணிங்க சின்ன சின்ன வேலைக்கு. அதுமாதிரி தான் நல்லாயிருக்கும். சும்மா வந்து அழகாக கிளியர் வச்சு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் சும்மா சார். அதெல்லாம் விலை கம்மியாக பார்த்து வாங்கிட்டு போனால் நல்லாயிருக்கணும் சார் எப்பவுமே. உள்ள சீட் கவரு, இன்ட்ரியலு, நாலு டயருங்க, இன்ஜின் இன்ஜின் அருமையாக இருக்கும். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது சார் இந்த வண்டிலாம். ஸ்விஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் தங்கம் மாதிரி வாங்கலாம் நீங்கள். அவங்க நாலே கால் ரூபா நாலே கால் ரூபா சொன்னாங்க. அப்புறம் நாலு ரூபாய்க்கு வந்தாங்க. சரி மூணு தொண்ணூறு சொல்லிக்கிறேன், கிட்ட வாங்க பேசி எடுத்து தரேன். பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, கொடுத்துட்றேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் இன்றைக்கி நான். நானே பார்த்து நானே முகத்தை பார்த்த வேண்டியதான். பார்த்துங்க என்ன ஒரு வாரம் பாருங்கள், சூப்பராக பஸ் வண்டி நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள், நான் தரேங்க. வணக்கம் சார். அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ஓனர் பார்த்தா ரெண்டு ஓனரு, இருபத்தி ஒம்பது வரை பேப்பர் கரண்ட்டு, சாண்ட்ரோ சார், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னாயிரம் ரூபா ஒன்று அறுபது போய் நிற்குது. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து நான் தரேன் சார். நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி, அட்டகாசமாக இருக்கும். நாலு டயரு, சஸ்பென்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். உள்ள சீட் கவரு, ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஏழு வரை பேப்பர் கரண்ட்டு, நல்லாயிருக்கும் வண்டி. இந்த எயிட் ஹண்ட்ரட் சேல்ஸ் ஆயிடுச்சு. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி கரண்டில் இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கும். வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய் தரேன் சார் இந்த வண்டியை. சூப்பராக இருக்கும் வண்டி, எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இந்த வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இருபத்தொம்போது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. பேசலாம், முன்ன பின்ன பேசி தரேன். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சூப்பராக இருக்கும் வண்டி சார். வண்டிங்க அருமையாக பாருங்கள். இப்போ நியூ கலெக்ஷன் வந்து இது மட்டும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு சார். வணக்கம் சார்.
இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் எனக்கு இது பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். நான் லொக்கேஷன்லாம் போட்டுவிட்றேன் சார். நான் வணக்கம் சார்.